omsakthi. சிறு வயதிலிருந்தே செவ்வாடை அணிந்து நம் அம்மாவை வணங்கி வருகிறேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அம்மாதான் என்னை வழி நடத்தி வருகிறாள். குடும்ப சூழ்நிலை காரணமாக பெற்றவர்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்று பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் போதே வேலைக்கு சென்றேன். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு ஒவ்வொரு இடமாக வேலை பார்த்து வந்தேன். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இறுதி மாதம் ரூபாய் ஆயிரம் சம்பளத்திற்கு தேக்கு நடவு மேற்பார்வையாளராக என்னை நியமித்தார்கள். ஒரு மாதம் நல்ல முறையில் வேலை பார்த்து வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் அம்மாவிற்கு sakthi மாலை அணிந்து விரதம் இருந்து வந்தேன். sakthi மாலை அணிந்த இரண்டாம் நாளில் ஒரு கனவு கண்டேன். நாம் அம்மா ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி இருக்கிறார்கள். ஏதோ ஒரு மீட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்து கொண்டு அம்மா இருக்கிறார்கள். அந்த வழியாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். அம்மாவை பார்க்கவில்லை. சார் சார் இங்கே வாங்க என்று என்னை அம்மா அழைக்கிறார்கள். நானும் ஓடி வருகிறேன். அம்மா எதிரே வந்து நிற்கிறேன். ம், எல்லோரும் பெரிய ஆளாயிட்டீங்க, நான் இங்கே இருக்கிறது கூட தெரியல என்று அம்மா கூறுகிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா என்று அழுகின்றேன். சரி சரி எழுந்திரு, உன் பேர் என்ன, என்ன படிச்சிருக்க, எங்க வேலை என்று கேட்கிறார்கள். நான் வேலை பார்க்கும் இடத்தை கூறினேன். அப்படியா, சரி, இந்த கம்பெனியை மூட போறாங்க, நீ வேறு எங்காவது வேலை தேடிக்கோ என்று கூறுகிறார்கள். அம்மா, அந்த மேனேஜர் நல்ல பழக்கம், எப்படிம்மா நானா போய் வேலையை விட்டு விலகிறேன்னு சொல்றது என்று கேட்கிறேன். சரி, நீ sakthi மாலை போட்டுக்கிட்டு ஆலயம் வரும் பொழுது அவங்க கொடுக்கிற லீவை விட ஒரு நாள் அதிகமாக லீவு போடு, அவங்களே வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, சரியா என்று கேட்க கனவு கலைகிறது. அதிகாலை ஐந்து மணி. கனவில் அம்மா வந்ததையும் சொல்லியதையும் என் பெற்றோர்களுக்கு சொன்னேன். இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். நான் எங்கள் மன்ற தலைவியிடம் மட்டும் கூறினேன். அவர்களும் சரி, அம்மா சொல்லிட்டாங்க, நீ இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாம், நாளைக்கு நாம இருமுடி செலுத்த ஆலயம் போகணும், நீ நேராக மன்றத்திற்கு போய் தொண்டு செய் என்று கூறினார்கள். நான் மூன்று நாட்கள் லீவு எழுதி கொடுத்துவிட்டு இருமுடி செலுத்திவிட்டு வீட்டிற்கு திரும்பினேன். அவர்கள் கொடுத்த விடுமுறைக்கு அதிகமாக, அதாவது நான்கு நாட்கள் கழித்து ஐந்தாம் நாள் வேலைக்கு போனேன். உனக்கு வேலையில்லை, நீ போகலாம் என்று கூறிவிட்டார்கள். அம்மா கனவில் சொல்லியபடி நனவில் நடந்தது. அந்த நிறுவனமும் பின்னர் மூடப்பட்டது. மன்றத்தில் செய்த தொண்டு இருமுடி தொடர்ந்து செலுத்தியது காரணமாக அம்மா என்னை கைவிடவில்லை. சென்னையில் வேறு வேலை ஒன்றினை கொடுத்து பிழைப்பிற்கு வழிகாட்டியிருக்கிறாள். omsakthi.